எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஆகச்சிறந்த திருக்குறள்களை ஒரு ஒரு நாளும் பார்த்துட்டு வரோம். அப்படி நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆர் உயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு அப்படின்னு சொல்றாரு. எப்படிங்க இவரால் மட்டும் இப்படி சொல்ல முடியுது? சொல்றாரு பாருங்க, அன்பு இருக்கு பாத்தீங்களா, அன்பு எதனுடைய தொடர்புடையது அப்படின்னு சொல்றாரு. ஒரு உடம்புல உயிர் எப்படி தொடர்பு படுத்தி ஒன்னா இயைந்து இருக்குதோ அந்த மாதிரி அன்புடையவர்கள் இயைந்து இருக்கிறார்கள். ஒரு உடம்போட உயிர் சேர்ந்தாதான் அது இயங்கும், இல்லை என்றால் இயங்காது. அது போல நட்பு உள்ளம் கொண்ட அந்த அன்பு, அந்த பாசம், அது அந்த மாதிரி ஒன்னோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. திருக்குறளை மீண்டும் ஒரு முறை பொறுமையா சீர்பிரித்து வாசிக்கிறேன். உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆர் உயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.